வணக்கம். நான் MUGUNTHA Farmல ஒரு எட்டு வகையான பாரம்பரிய நெல் வந்து நட்டிருக்கேன். அது வந்து நவரை பட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி டு மே மாதம் இந்த வெயில் பட்டத்தில் சித்த இந்த சித்திரை வெயிலில் நடலாமா அப்படின்னு நானும் டெஸ்ட் பண்ண ரகங்கள் இதெல்லாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது ரகங்கள் நட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராணி அப்படின்ற ஒரு பாஸ்மதி ரைஸ் மாதிரி நீட் நீட்டாக இருக்கும், நல்லா வாசனை வரும். நாங்கள் அதுக்காக நட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பயிர் நல்லா தான் இருந்தது, ஆனால் வெயில் தாங்க மாட்டேங்குது. இது இந்த இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா ஒரு ஒம்பது ரகம் நட்டிருக்கேன். இந்த ஒம்பது ரகமும் இந்த சித்திரை மாதம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது நல்லா வருதா வரலையா அதோட ஃபீட்பேக்கும் நம்ம என்னவோ அதுக்கு உண்மையை சொல்ல போகிறோம், சரிங்களா? இது வந்து நல்லா வருது. ஆரம்பத்தில் நல்லா கிளச்சிது, ஆனால் போக போக வெயில் தாங்கலை, இலைப்புள்ளி நோய் உழுந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இதுக்கு ஒரு மூணு நாலு தடவை சூடோமோனாஸ் அடிக்கிற மாதிரி இருக்குது. மூணு சூடோமோனாஸும் பேசில சப்டைட்டில்ஸும் அடித்து தான் ஓரளவுக்கு இப்போ கதிர் வந்துருக்குது. இப்போ தான் கதிர் வருது. நூற்றி இருபது நாள் குறையாதுங்க இது. இப்போ தான் கதிரே வருது. ஏன்னா நான் நடவு நட்டு நூறு நாள் ஆயிடுச்சு. நூறு நாள் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் கதிரே வருது. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும் போல். அதுக்கப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா கருத்தக்கார். கருத்தக்கார் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் விதை விட்டோம், ஒழுங்காக முளைக்கல. ஆனால் நல்லா வந்தது, ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. இது நல்லபடியாக கதிர் வந்துடுச்சு, பால் ஏறிட்டுருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கல்லுண்டையான். கல்லுண்டையான் நடலாங்க. கல்லுண்டையான் நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. இது வந்து ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ளே வந்துடும் போல், ஏன்னா கதிர் வந்துருச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை குடவாழை. இப்போ இதில் இதில் மூணு ரகம் நட்டுருந்தேன்னா எதற்கு கொஞ்சோண்டு ஒரு நூறு கிராம் மட்டும் ராஜமுடி கிடச்சிது, அதுவும் நட்டிருக்கேன். அது இப்போ தான் கதிர் வர ஆரம்பிக்குது, அதுவுமே நாள் அதிகம் போல். ஸோ அதையுமே நோட் பண்ணிங்க, ராஜமுடி, ஓகேங்களா, கர்நாடகா வெரைட்டி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளை குடவாழை, இதுவுமே வந்துருச்சு. ஆனால் பயிர் அந்தளவுக்கு கிளைக்கல, அந்தளவுக்கு வரலன்னு வச்சுக்கலாம், என்ன வரும்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நான் வந்து ஒரு ஒரு பயிர் தான் நட்டேன். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, கதிர் வந்து பால் ஏறி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சித்த சன்னா. எனக்கு இந்திராணியே பரவாயில்ல போல், சித்த சன்னா ரொம்ப மோசம். சித்த சன்னா வெயில் சுத்தமாக தாங்கலை. தயவு செஞ்சு யாருமே வந்து இந்த ந நவரை பட்டத்தில் சித்த சன்னா நடாதீங்க. இன்னும் கூட எனக்கு கதிர் வரல. ஆனால் இதுவுமே ஒரு ஒரு பயிர் தான் போட்டேன், ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. அந்த இலைப்புள்ளி நோய் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் இப்போ அடித்து அடித்து இதுவுமே ஒரு மூணு நாலு தடவை சூடோமோனாஸ் அடிச்சிட்டேன். ஆனால் அது கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச வெரைட்டி ரத்தசாலி. ரத்தசாலி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா வருது, ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. ஒரு ஒரு பயிர் தான் நட்டேன், நல்லா புந்து புந்தா கிளச்சிது. ஆனால் ஈல்டு கம்மியாக தான் வரும். வேணுன்றவங்க நடுங்க. ரத்தசாலி தாராளமாக நடலாம் இந்த நவரை பட்டத்துக்கு. அடுத்த ரகத்துக்கு போவோம். பார்த்திங்கன்னா நல்லாவே விளைஞ்சி போச்சு. இப்போது நெல் அறுக்கணும். ரத்தசாலி அறுக்க வேண்டிய சுச்சு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இன்னும் ஒரு அடுத்த வாரம் அறுக்கணும், வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு அறுக்க வேண்டியதான். கையால் தான் அறுவடை பண்ணணும். ஏன்னா இது மொதல் ரெண்டு துண்டு தான். இந்த மொதல் ரெண்டு துண்டுலேயே நான் வந்து முதல்ல ஒரு நாலு ரகமும் அப்புறம் ஒரு மூணு ரகம், மொத்தம் ஏழு ரகம் இதிலே நட்டுட்டேன்னா இதுக்கப்புறம் எல்லாம் அதிகமாக தான் நட்டுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது குழி அடிச்சான். குழி அடிச்சான் தாராளமாக நடலாம், சூப்பராக இருக்குது. நல்ல பயிர் கலப்பு, நல்ல ஈல்டு வரும்னு நினைக்கிறேன். குழி அடிச்சான் நிறைய பேர் கேட்குறாங்க, என்கிட்டயுமே அரிசி நிறைய பேர் கேட்குறாங்க. குழி அடிச்சான் வந்து பார்த்திங்கன்னா பூங்கார் மாதிரி தான், பூங்காருக்கு ஈக்குவலாக இருக்குதுங்க.
பூங்கார் மாதிரியே நல்லா விளையுது. அதே மாதிரி இதுவுமே விளைஞ்சி போச்சு. இது ஒரு நூறு நாள் தான் வருது. இதை அறுவடை பண்ணணும். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நான் அறுவடை பண்ணலான்னு இருக்கிறேன். இது குழி அடிச்சான், தெரியுதுங்களா? அறுவடை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கண்டிப்பாக விதை எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா இது நல்லா இருக்குன்றதால அடுத்த போகமும் நான் இதை பயிர் பண்ணலாம், அடுத்த நவரை பட்டத்துக்கு இதை போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுவும் இல்லாமல் நூறு நாளில் விளைஞ்சி போது பயிர் நல்லா கிளைக்குது. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க நம்ம உண்மையை தாங்க சொல்கிறோம். அதே மாதிரி எனக்குமே தெரியாது இது எத்தனை நாள் வரும், இந்த ஒம்பது ரகம் நான் போடுறதுக்கு எத்தனை நாள் வரும்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் நட்டுட்டேன். ஏன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்றதுக்காக. இது நமக்கு நாலாவது வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பாண்டிச்சேரி ஏம்பலம் கிராமத்தில் ஒரு நாலாவது வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம காங்கிரஸ் மாடுகள் இருக்குது. யாராவது காங்கிரஸ் மாடுகள் வேணும்னாலும் சொல்லுங்கள். இது முழுக்க முழுக்க வந்து குழி அடிச்சான். இது ஃபுல்லாக இந்த இந்த இது ஃபுல்லாக வந்து குழி அடிச்சான். இப்போ குழி அடித்தான் நான் பார்த்துட்டேன். குழி அடித்தான் விளைஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பச்சை இருக்குது. அதனால் இது ஒரு வாரம் பச்சை தாங்குன்றதால இதை இப்போ அறுக்கலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரொம்ப சூப்பரான நெல் அன்னமழகி. அது என்னவோ தெரியல, நம்ம நெல் இருக்குன்னு நினைக்கும் போது தான் கரெக்டாக மழை பெய்யுது. இது நமக்குன்னு நடக்குதா என்ன கன்றாவினே புரியல. நல்லா அழகாக நின்றுட்டு இருந்தது, அஞ்சு அடிக்கு நின்றுட்டு இருந்தது அன்னமழகி. இப்போது வெயிட் தாங்காமல் சாஞ்சிச்சு. ஆக்சுவலாக இது விளைஞ்சி போச்சு. இதுக்கு பேர் வந்து அன்னமழகி. சூப்பராக இருங்க, உடம்பு சூட்டை தணிக்கும். நூறு நாளில் விளைஞ்சி போகுதுங்க. அருமையான நெல். கண்டிப்பாக இந்த வெயில் பட்டத்துக்கு இதை நடலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பயிர் நட்டதுலேருந்து அப்படியே கருங்கரு கருன்னே இருந்துச்சுங்க. நான் ஒன்றுமே கொடுக்கல, இஎம் கரைசல் தான் கொடுத்துருந்தேன். அதாவது நான் வந்து வெஞ்சுரி போட்டிருக்கேன், அந்த வீடியோலாம் இருக்குது, இதெல்லாம் பாருங்கள். அந்த வெஞ்சுரி வழியாக இஎம் கரைசல் தான் களை எடுத்ததுக்கப்புறம் கொடுத்தேன். அப்படியே பயிர் கரு கரு கருன்னு கதிர் வர வரைக்கும் இருந்தது. அருமையாக இருந்தது. கண்டிப்பாக இந்த நவரை பட்டத்துக்கு அன்னமழகி நடலாம். அதே மாதிரி அன்னமழகி அப்படின்ற அரிசி வந்து யார்ட்டையுமே இல்லை, விதையும் இருக்காது. ஸோ இதை நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் நிறைய பேருக்கு விதையாக கொடுக்கலாம். விதையாகவே நல்லா போகும். ஏன்னா நான் நான் கிட்டத்தட்ட இந்த இந்த வருஷம் நடுறதுக்கு ஒரு ஒரு முந்நூறு கிலோ கிட்ட விதையாகவே கொடுத்தேன். எல்லாருமே பெரிய பெரிய விவசாயிகள், அவங்களாம் நான் தான் விதை கொடுத்தேன். எனக்கு வந்து ஒருத்தர் கொடுத்தாரு. அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நான் யார் என்னன்றதை சொல்கிறேன், நீங்கள் முடிவு பண்ணிங்க. இது அன்னமழகி இது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இதை நான் வந்து டெஸ்ட் பண்ணிட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது, இது அன்னமழகி தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. இதுவுமே விளைஞ்சி போச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அறுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக விளைஞ்சி போச்சு. இது அன்னமழகி. அறுவடை பண்ணிவிட்டு சொல்கிறேன். விதை வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக கொடுக்கலாம். என்னடா இந்திராணி கொஞ்சோண்டு எதற்க நட்டுருந்தா அதுக்கப்புறம் நடலையாடன்னு கேட்பீங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் நட்டுருந்தேன். இது ஒரு ஐம்பது குழி இந்திராணி நட்டுருந்தேன். ஏன்னா நிறைய பேர் சாப்பாட்டுக்கு அரிசி அரிசி அரிசின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக இந்த இந்திராணின்றத ரகத்தை நட்டேன். அதான் நல்லா இருக்குது. பட் ஆனால் வந்து வெயில் அதிகமாக இருந்ததுன்னா இந்த இலைப்புள்ளி நோய் விழுது, அதுதான் ஒரு பிரச்சனை. மற்றபடி சூப்பராக இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. பயிர் நல்லா கிளைக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நல்லா வாசனை வரும் நாங்கள் இந்த அரிசியில், அதனால் நட்டிருக்கேன். இது முழுக்க முழுக்க அன்னமழகி. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஏக்கர் வந்து சாரி இந்திராணி முக்கால் ஏக்கர் வந்து இந்திராணி நட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை ஏக்கர் மட்டும் அன்னமழகி நட்டிருக்கேன். இப்போ அன்னமழகி அங்கே விளைஞ்சு போச்சுங்களா. அடுத்து நம்ம இன்னொரு அன்னமழகி பார்க்க போகிறோம். இன்னொரு அன்னமழகி இன்னும் ஒரு ஐம்பது குழியில் நட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஒரு ஒம்பது ரகங்கள் வந்து இந்த நவரை பட்டத்தில் நான் டெஸ்ட் பண்ணது. இது ஒவ் இது எல்லாமே என்னென்ன எத்தனை நாட்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். மேற்கொண்டு உங்களுக்கு இன்னும் விவரங்கள் நான் ஏதாவது இந்த வீடியோவில் விட்டுட்டேன், உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு சந்தேகங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக நம்மளோட இயற்கை விவசாயிகள் நம்மகிட்ட கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இந்த நவரை பட்டத்துக்கு குறிப்பிட்ட ஒரு சில விதைகள் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க, குறிப்பிட்ட சில விதைகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அரிசிகள் தேவைப்படுது. இப்போ அன்னமழைக்கெலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு சூட்டை தணிக்குது. நிறைய பேருக்கு அரிசி கொடுத்து இன்னும் அரிசி வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் இந்த வாட்டி அன்னமழைக்கு ஒன்றரை ஏக்கர் நட்டிருக்கேன். இந்திராணி வந்து சும்மா ஒரு முக்கால் ஏக்கர் மட்டும் நட்டிருக்கேன். இதுவுமே சாப்பாடுக்கு வரும், நல்லா வரும்ன்றதுக்காக நட்டிருக்கேன். வேணுன்றவங்க தாராளமாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மற்ற எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நீங்கள் என்னை எப்போ வேணாலும் கால் பண்ணி விதையாக இருந்தாலும் அரிசியாக இருந்தாலும் எல்லா பாரம்பரிய நெல்லும் இது வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. நான் இது வரைக்கும் வந்து ஒரு அம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதைகளை பயிர் பண்ணி அது எத்தனை எத்தனை நாளுன்ட்டு குறிப்பெடுத்து வச்சிட்ருக்கேன். அதுதான் நம்மளோட இப்போது நடக்கிற நம்மளோட ப்ராசஸ்ஸு இப்போது. ஸோ இதெல்லாம் இதில் எது எதெல்லாம் நல்லா இருக்கோ அதெல்லாம் வந்து நான் ஃப்யூச்சரில் அதிகமாக போடலாம் அப்படின்றதான். அன்னமழைக்கு போன தடவை கம்மியாக போட்டேன். அது அது நல்லா இருந்துச்சு அப்படின்ற ரீசனுக்காகவும் நிறைய பேர் விதையாகவே கேட்டாங்க ரீசனுக்காக இப்போ நான் நிறைய போட்டிருக்கேன். அந்த மாதிரி தான். அதனால தான் வந்து எதற்கு ரெண்டு துண்டில் சும்மா ரோ ரோண்டு போட்டிருக்கேன். கல்லுண்டையான், கருத்தக்கார், சித்த சன்னா இதெல்லாம் நட்டிருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் டீட்டெயில் வேணுன்றவங்க இயற்கை விவசாயிகள் தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என் மற்ற எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் எனக்கு கேட்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.